ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம சுடர் இருக்கா இல்லையா, அவ இருந்துக்கிட்டு கையும் களவுமா மாட்டுறதுக்கான நேரம் வந்துருச்சு. நம்ம ரகு இருந்துக்கிட்டு விடாமல் ஃபோன் அடிக்க இந்த சுடர் ஃபோனை கட் பண்ணி விட, அதுக்கப்புறம் அவர் பயங்கரமான கோவத்தோட மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் ரூமில் போய் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கதவை தாப்பால் போட்டுட்டு இந்த சுடர் வந்து அந்த ரகு கிட்ட பேசிகிட்டு இருக்க, என்னதான் உனக்கு பிரச்சனை, என்னதான் ஆச்சு, என்னதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ மகாராணியாட்டாங்க இருக்க, எனக்கு அதில் பிரச்சனை இல்லை, ஆனால் நீ எங்களுக்காக சத்தியம் பண்ணி கொடுத்த இல்லையா, அதை மீறிட்ட, அதுவும் இல்லாமல் அந்த சத்தியத்தை காப்பாற்றுறதுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே உங்கள்கிட்ட இல்லை. அதுக்கப்புறமா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் உன்னை நம்பின வச்சுக்கோ, நானும் நடுத்தெருவில் தான் நிற்கணும். அதனால் என்ன நடக்க போகுதுன்னா, இப்போ நான் சொல்கிறது தான் இங்கே நடக்க போகுது. நீ எப்படியாச்சும் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்துடணும், அந்த சொத்து பத்திரம் எல்லாத்தையும் எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி எடுத்து வந்துட்டு அதுக்கப்புறமா நீ வந்து நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, நீ எப்படியாச்சும் சீரழிஞ்சு போய்க்கோ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இப்போ நான் சொல்கிறது தான் நடக்கணும், அப்படி இல்லை எல்லாமே தலைகீழாக மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மிரட்டி விட, நீ என்ன வேணால் பண்ணிக்கோடா, நீ நினைக்கிற எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சுடர் ஃபோனை கட் பண்ண, இவளுக்கு எவ்வளோ தைரியம் தான் இவ இப்படிப்பட்ட வேலையை செய்வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடியால் ஒருத்தனை அந்த சுடரை வீட்டை வாசலுக்கு அமுச்சு வைக்கிறான். இந்த வீட்டில் எந்த நேரம் ஆளுங்க இருந்துக்கிட்டே இருக்காங்க, ஏதோ சத்திர சாவடியில் இருக்கிற மாதிரி கிச்சு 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 கிச்சுன்னு ஆளுங்க இருக்காங்க. இப்படியே இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடியாள் இருந்துக்கிட்டு வெளியவே நின்றுட்டு இருக்கான். வேற என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சரியான நேரத்தில் இந்த சுடர் வந்து சரியாக மாட்டிக்கிறா. எப்படின்னா இந்த ரேணுகா கூட சேர்ந்து இந்த வீட்டுக்கு வராங்க. ஏன்னா இப்போ கதிரேசன் வீட்டில் இருந்தாங்க இல்லையா, அதனால் இந்த ரேணுகா வந்து உளுந்து உளுந்து புரண்டு அழுந்துட்டுருக்க. அதுக்கப்புறம் கதிரேசன் வந்து விஜய்க்கு ஃபோன் பண்ண, விஜய் இருந்துக்கிட்டு இந்நேரத்துக்குலாம் என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்ல, நீங்கள் எதுக்காக வரீங்க மாப்பிள்ள, என் பொண்ணை அமுச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிஷா வந்துக்கிட்டு அந்த ரேணுகாவையும் வெண்பாவையும் அந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வராங்க. அதுக்கப்புறமா இந்த இவனை இருப்பா அந்த அடியாலை பார்த்துட்டு, ஐயோ இவன் எதுக்காகடா இங்கே வந்தான் சாமி, நம்மளை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க போல், எப்போ பார்த்தாலும் நமக்கு ஏதாச்சும் ஒரு குடைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தாலும் ஏதாச்சும் நம்ம பண்ணிக்கிட்டு ஏதாவது ஒரு சித்திரவதை கொடுத்துக்கிட்டே இருக்கானுங்க. சரி இவனுங்கெல்லாம் நம்மளை நிம்மதியாக விடவே மாட்டானுங்க, என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்கலான்னு பார்த்தா கூட நிஷா இருக்கா, அதனால எதையும் பேசக்கூட முடியாத சூழ்நிலையில் இருக்காங்க. ஆனாலும் ஏதாச்சும் பேசலனாலும் தப்பாயிரும், ஏதாச்சும் பேசினாலும் தப்பாயிரும் அப்படின்றதுக்காக பொறுமையாக தான் இருக்காங்க. ஆனாலும் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு பேச முடியலன்ற ஒரு வருத்தம் தான். அதுக்கப்புறமா அந்த அடியால் இருந்துக்கிட்டு, இப்போ மட்டும் நீ ஃபோனை எடுத்து ரகு சார்கிட்ட பேசலை, அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு கண் சைகையிலே சொல்ல, அதை பார்த்து நம்ம வெண்பா வந்துக்கிட்டு, அம்மா யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலன்னதும், அதுவா சும்மா காக்காயை ஓட்டிட்டு இருந்தேன் ஷூ ஷூ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா அவன் வந்துக்கிட்டு இப்போ ஃபோன் பண்ணி பேசாது, அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான். அதுக்கப்புறமும் அந்த இவ இருந்துக்கிட்டு சுடர் இருந்துக்கிட்டு ஃபோன் என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியாமல் வாய்க்கு வந்தது எல்லாம் பேசிடுறேன் இந்த சுடர். ஆனால் பின்னாடி நம்ம வசமாக மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறோம் அப்படின்றது தெரியாமல் இவ பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா நம்ம வெண்பா குட்டி சரியான அறிவாளி குழந்தை அப்படின்றத காட்டுறது வந்து இதுதான் சரியான நேரம் போல். அந்த குழந்தை இருந்துக்கிட்டு அம்மா யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், அதுவா நான் யார்கிட்டையும் பேசலையே, என்ன பேசுகிற வெண்பா, என்னை பற்றி யார்கிட்டயாச்சும் பேசுகிற மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்ல, அப் அதுவெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் யார்கிட்டயும் பேசிட்டு இருந்த மாதிரி தோணுச்சு அதான் அப்படின்னு சொல்ல, ஐயோ வெண்பா குட்டி நான் யாருக்கிட்டையும் பேசலை, அங்கே காக்காயை ஷூ ஷூன்னு துரத்திட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்படியா, சரி வாங்க போகலாம் அப்படின்னதும் அந்த ஆளாவே முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருந்திருக்கா. அதுக்கப்புறமா ரூமுக்கு போன உடனே வேகமாக கதவை சாத்திட்டு அதுக்கப்புறம் ஃபோனை எடுத்தவ அந்த ரகுக்கு தான் முதல்ல ஃபோனை பண்ணுறா. ஃபோன் பண்ணி என்ன தான் உனக்கு பிரச்சனை, என்ன தான் ஆச்சு, ஏன் என்னை இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அதுவா நீ ஓவரா சீனை போட்ட இல்லையா, இப்போ உன்னை பற்றின எல்லா உண்மையும் என் ஆள் வந்து அந்த வீட்டில் சொல்ல போகிறான். அதுவும் யாருக்கிட்ட, அந்த மல்லிக்கிட்டையும் விஜய்கிட்டையும். உன்னை பற்றின ரகசியத்தை அந்த கதிரேசங்கிட்ட சொன்னால் அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா, அவன் இருந்துக்கிட்டு என் பொண்ணு அப்படி என் பொண்ணு இப்படி, அவளுக்கு ஒரு நினைவு சரியில்லை, அவளை வச்சு நீ இப்படி பேசுறியா அப்படி பேசுறியான்னு சொல்லிட்டு என் மேலேயே சண்டைக்கு வருவான். அதெல்லாம் எனக்கு எதுக்கு, அதனால தான் சரியான நேரத்தில் உன்னை வந்து பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக இப்போ சரியான ஆப்பு வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். இந்த மாதிரி நேரத்தில் நீ என்கிட்ட தப்பிச்சிடலான்னு ஒரு கனவு கூட காணாத, அது நடக்கவும் நடக்காது. ஏன்னா இங்கே நான் வச்சதான் சட்டம், நான் சொல்கிறத கேட்டு சொத்து பத்து எல்லாத்தையும் அந்த கதிரேசன் இந்த ஆட்டியை போட்டு வந்து என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நீ சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கலாம். அதை விட்டுட்டு என்னை ஜெயிலில் தள்ள போகிறேன் புயலில் தள்ள போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓர சீனை போட்டுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் உனக்கும் அஞ்சு பைசா கிடைக்காது, எனக்கும் பத்து பைசா கிடைக்காது. அதுக்கு தான் உனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னா நீ என்ன வேணால் பண்ணு, அதை பற்றி நான் கவலைப்படல. அதுக்காக நீ பண்ணுற எல்லாத்தையும் பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேன்னு கனவுல கூட காணாத அப்படின்னு சொல்ல, சரி சரி என்னை பற்றி எதையும் சொல்லிடாத, ஏதோ நானே இப்போ தான் என்னை நம்ப வச்சு இந்த இடத்துல ஒரு சரியான இடத்த பிடிச்சனா அப்படின்னு கூட தெரியாமல் முழிச்சிட்டு நின்றுட்டுருக்கேன். இந்த மாதிரி நேரத்தில் நீ வேறு வாயை திறந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணி விட்டினா அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நான் சொல்கிறத மட்டும் நீ கேளு, அதை விட்டுட்டு நீ தான் பெரிய ஆள் நான் தான் பெரிய ஆளுன்னு காட்டுறதுக்கான இடம் இது இல்லை. நம்ம மோட்டிவேஷன் எப்போவுமே ஒன்று மேலே தான் இருக்கணும். கரன்சி கரன்சி இது மட்டும்தான். அந்த பணம் இல்லைன்னா நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க. ரோட்டில் தெரு தெருவாக அலைஞ்சிட்டு இருந்தது எல்லாம் மறந்துட்டியா? இந்த மாதிரி நேரத்தில் இந்த ஒரு இதுதான் ரகுன்ற ஒருத்தன் தான் உனக்கு ஹெல்ப் பண்ணான் அப்படின்னு மறந்துட்டு நீ பேசிகிட்டு இருக்க. இதுக்கு மேலே என்னை வந்து அசிங்கப்படுத்துறது, என்னை வந்து ஆட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்ட அதுக்கப்புறம் நீ தான் கம்பி எண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காரு நம்ம ரகு. ஏன்னா கதிரேசங்கிட்ட சொன்னால் இவன் இருந்துக்கிட்டு ஐயோ நான் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு ஓரா பேசுவோம் இல்லையா, அதனால தான் விஜய்கிட்டையும் மல்லிகிட்டையும் சொல்லணும்னு சொல்லிட்டு அவன் வந்துக்கிட்டு ரகு வந்துட்டு முடிவெடுத்திருக்கான். இதில் யார் ஜெயிக்க போகிறாங்க யார் தோக்க போகிறாங்கன்றத விட அந்த சுடர் வந்து மாட்டிக்கிட்டாளா அப்படின்றது தான் சரி பெரிய சரியான சவாலாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் இலக்கிய சீ மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.